சீமான யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே வந்து மானநஷ்ட வழக்கை வந்து போடுவாங்களாம் சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல்ல அப்போ என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பார்த்தீங்கனால வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா ம் சீமான் கூட பல தொடக்க கட்ட நாய்ங்க இருக்குதுங்க அந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா போய் சேனல் சேனலாக உக்காந்துங்கன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கிக்கின்னு அவங்க கர்நாடகாவில் இத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அத்தனை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்னை பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டே உட்காந்து இந்த தொடப்பு கட்ட நான் நாய்ங்களுக்குலாம் கேட்குறேன் உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா உங்க அக்கா தங்கச்சிங்களுக்குலாம் எப்படி இருந்தா தான் உட்காந்து பேசிட்டு இருந்துருப்பீங்களா தூ கட்ட நாய்ங்களா ஒரு பொண்ணு தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்க கேன்ட்டு போறா உங்களுக்குலாம் வந்து மனசாட்சியே கிடையாதா இவ்வளோதான் நான் இவ்வளோதான் நாடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் காப்பாற்றுறது சீமான் கூட இருக்கிற அத்தனை நாய்களுக்கும் சொல்கிறேன்னு இந்த போர் இன்னும் முடியல இந்த போர் இன்னும் முடியல என்னை பற்றி அவதூறா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் வான நஷ்ட வழக்கு நான் போட தான் போகிறேன் ஓகே அதனால எல்லாரும் தயாராக இருந்துக்கோங்க பேசும்போது நீங்களாம் தயாராக இருந்துக்கோங்க பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும் ஏன்னா பிள்ளையோட வாழ்க்கைனா அவங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சாடா அவ்வளோ விளையாட்டா போச்சா ம் அவெல்லாம் ராம்லையாடா தூ அவலாம் ராம்லேடா சீமானு விசாரணை கூப்பிட்டா தனியாக வர்றதுக்கு துப்பில்லை மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு உட்காந்துன்னு ஃபிலிம் காட்டினு உட்காந்துன்னு அவனெல்லாம் ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்கீங்களா போற உச்சத்தில் இருக்கும் போது மதுரில் ஒரு மாதம் கூட்டி வச்சுட்டு அவன் என்னடா பண்ணான் என்னடா பண்ண அவன் மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன் அந்த நான் விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதுக்கென்ன நீ வந்து மார்ச் வந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு கூட துப்பு இல்லை பத்தி உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கிறீங்களா எல்லாருக்கும் சொல்லிடுறேன் ஓகேயா நீங்க எல்லாம் பண்ணியிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாரும் ஃபேஸ் பண்ணா போறீங்க சீமானுக்கும் சொல்லிக்கிறேன் ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு நான் சுப்ரீம் கோர்ட் போனேன்னா ஓடியே போயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அட்டவே ஆட்டவே வேண்டானே இப்போதான் போர் இருக்குது எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்ன பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்றைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் நீ எப்படி திணற போகிற அப்படின்றது வந்து நீ பார் ஓகே ஸோ மீடியா தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் யாராவது என்னை பற்றி அவதூறாக உக்காந்துன்னு பேசினீங்கன்னா உறுதியாக அவங்க மேலே டெஃபமேஷன் கேஸ் வரும் ஓகே ஸோ மீடியா தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் அங்கே இருக்கிற சீமானுக்கு சீமானுக்கு நிறைய நாய்கள் இருக்குது இல்லையா அந்த நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோவை பார்க்கட்டும் வணக்கம்